அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மனிதனுக்கு ரெண்டு விதமான கவலை. ஒன்று என்னென்னா, நம்மளை பற்றி யார் என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலை. நம்ம ஏழையாகவே இருக்குமே, நம்மளை ஏழைன்னு யாராவது ஏதாவது நினைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலை. இன்னொரு கவலை என்னென்னா, நாம் சொல்கிறத எவனும் கேட்க மாட்டேங்கிறான் ஐயா, நம்மளை ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற கவலை நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டு கவலையும் தூக்கி எறிஞ்சிருங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இருங்க. கிடைத்த வேலையை திருப்தியாக மகிழ்ச்சியாக செய்யுங்க. வர்ற பணத்தை நல்ல வழியில் செலவு செஞ்சால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்மளை பற்றியும் அதிகமாக கவலைப்படக்கூடாது, பிறத்தியாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அப்போ வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆனந்தமாக இருக்கும். அன்றன்றைக்கு நமக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சியை நாம் ஆனந்தமாக அனுபவிச்சுக்கிட்டு நம்மால் முடிந்த நற்செயலை நாலு பேருக்கு செய்து வாழ்ந்தோம் என்றால் நாம் தான் வெற்றிகரமாக வாழக்கூடிய ஒரு மனிதன்.